தான் பார்த்து ரீட் பண்ணுறேன். வெயில் பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்ப குட்டி குட்டி மீனுங்கிறனால வந்துகிட்டே இருக்குது. பெரிய மீன்னா ஒரு மீன் ரெண்டு மீன் அப்படியே சர சரன்னு அறுத்துட்டு அறுக்கிட்டு போயிடலாம். கொஞ்சம் பெரிய மீனாக க்ளீன் பண்ணியும் கொடுத்துருவாங்க. இது வந்து லேட் ஆகும்னு சொல்லி க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க. நீங்கள் முதல்ல மீனை கொடுங்க. Just okay okay carry on. Subramanian, நீங்கள் முதல்ல மீன் கொடுங்க. பூனைக்கா? பூனைக்கு தானே வாங்கி வச்சுருக்கேன். வெயில் வர்றதுக்குள்ளே ஓடிடணும். சுட்டரிக்குது வெயில். காற்றடிக்குதானா? மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு ரெண்டு ஆள் இருந்தாங்கன்னா சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். நமக்கு யார் இங்கே மீன் ஹெல்ப் பண்ண போகிறா? எல்லாம் நம்ம தான் பண்ணணும். சுப்பிரமணி, அதுக்கு தான் நான் வர்றேன் வா. நீ என்னடா எடுத்துகிட்டு போய் எங்கடா போடுற? சும்மா இரு, போ. சும்மா இரு, அடிப்பேன் அம்மா. Wait wait wait, உட்கார் உட்கார், உட்காந்துக்கோடா டைகர். மீன் க்ளீன் பண்ண தெரியுமா சுப்பிரமணி? உங்களுக்கு சமைக்கவே தெரியுன்றீங்களே, நீங்கள் தானே சமைப்பீங்க. ஒரு குட்டி மீனாச்சும் கொடுங்க பாவம். யாருக்கு?
வேக வச்சு கொடுக்கலான்னு நினச்சேன். அது பிடிச்சா எடுத்துகிட்டு போகும்ல, எடுத்துகிட்டு போடா. அது சுற்றி சுற்றி வருது. மண்டபத்திரம். மீன் சுத்தம் பண்ணலாம். நான் ஃபோனை படுத்துக்கிறேன், உங்களை திருப்ப நீங்கள் மீனை சுத்தம் பண்ணிக்கோங்க. ஓ, ஃபோனை பிடிச்சிட்ருக்கீங்களா? ஓகே ஓகே, அது நல்ல ஐடியா தான். அண்ணன் வரும்போது அடி விழுமா எதுக்கு? அண்ணிங்கிறவங்க அம்மா ஸ்தானம். அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. டைகர் பார்த்து ரொம்ப நாளாச்சு அக்கா. மண்டபத்திரம் தான் ரொம்ப நாள் ஆச்சு. அவன் பயந்து பயந்து ஓடிடுறான். அந்த அந்த பூனை விரட்டி விரட்டி விடுது. அவன் எல்லாத்துக்குமே பயப்படுறான். இந்த பூனைக்கு கூட பயப்படுறான். சின்ன சின்ன வயசில் இது அவனை பார்த்து பயந்துச்சு. இப்போ அவன் இதுக்கு பயப்படுறான்.